அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல்.
வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதலின்று.
வணக்கம். திருக்குறள் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல். இல்லற வாழ்க்கை நடத்துவோர் தம் வீட்டிற்கு வரும் விருந்தினரை எவ்வாறு போற்றிட வேண்டும், எவ்வாறு பேணிக்காக்க வேண்டும் என்பதை விளக்குவது திருக்குறளின் விருந்தோம்பல் அதிகாரம் ஆகும்.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி மூன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. பொருள்: அன்றாடம் தம் இல்லம் வரும் விருந்தினரை போற்றி உதவி செய்பவனின் வாழ்க்கை அந்த விருந்தோம்பலால் துன்புறுவதோ கெட்டுப்போவதோ இல்லை.
இன்றைய திருக்குறள் எண்பத்தி மூன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை வருவந்து பாழ்படுதல் இன்று. பொருள்: அன்றாடம் தம் இல்லம் வரும் விருந்தினரை போற்றி த உதவி செய்பவனின் வாழ்க்கை அந்த விருந்தோம்பலால் துன்புறுவதோ கெட்டுப்போவதோ இல்லை.
என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
எத்தனாம் நாள்?
மூவாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது.
இருபத்தி நன்றி.
நன்றி.